Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கை ஒரு கேள்வி, யாரும் பதில் சொல்ல முடியாது. மரணம் ஒரு விடை, யாரும் கேள்வி கேட்க முடியாது. சிந்திக்காத மனிதன் தனக்கு மட்டும் துரோகம் செய்வதில்லை, மற்றவர்களுக்கும் துரோகம் செய்கிறான். உங்கள் மகிழ்ச்சிக்காக மகிழ்பவர்களையும் உங்கள் சோகத்திற்காக வருந்துபவர்களையும் எப்போதும் கவனியுங்கள். அவர்களே உங்கள் இதயத்தில் சிறப்பான இடங்களுக்கு தகுதியானவர்கள். ஆறுதல். சில நேரங்களில் ஆறுதல் என்பது ஒரு பாடலில் இருக்கலாம், ஒரு திரைப்படத்தில் இருக்கலாம், ஒரு கவிதையில் இருக்கலாம், ஒரு புத்தகத்தில் இருக்கலாம், ஒரு அன்பில் இருக்கலாம், ஒரு தேநீரில் இருக்கலாம். இப்படி எதிலேனும் பற்றி கொண்டு பிழைத்திருங்கள். பிழைத்திருப்பது தானே ஆறுதல். மனம் வித்தியாசமானது. கிடைத்ததை நினைத்து நிறைவடையாது, கிடைக்காததை நினைத்து தவிக்கும். மனிதனின் வசதியை வைத்து மரியாதை செய்பவர்கள் கால்களை சுற்றி கொண்டு இருக்கும் பாம்புகளை போன்றவர்கள். இந்த உலகில் அழத் தெரியாதவர்கள் என்று யாரும் இருக்க முடியாது. அழ கற்றுக் கொடுப்பது வாழ்க்கை மட்டுமல்ல, அன்பானவர்களும் தான். தொலைந்தவை நிம்மதிகள் என்றாலும் தேடப்படுவது ஏனோ அவமானங்களே. இருதயத்திற்கும் மனதுக்கும் இடையிலான எந்த ஒரு மோதலும் கவனமாக கையாளப்படாவிட்டால் அழிவுக்கு வழிவகுக்கும். ஆமை 1000 முட்டை போட்டுட்டு அமைதியாக இருக்கும். கோழி ஒரு முட்டை போட்டுட்டு ஊரையே கூப்பிடும். இங்கே சில உதவிகளும் அப்படித்தான். பலம் வாய்ந்த சிங்கங்கள் கூட வேடனின் பொறியில் மாற்றிக்கொள்ளும். ஆனால் நரிகள் மாட்டுவதில்லை. சாதுரியமாக வாழுங்கள், இங்கு பொறிகளே அதிகம். ஊருக்கே உபதேசம் சொல்பவர்கள் தனக்கென்று வரும்பொழுது சில விதிவிலக்கு வைத்துக் கொள்வார்கள். கோபம் பிறவி குணமல்ல, அது பிறரால் நம்மில் பிறக்கும் குணம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்துவீங்க, மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.